ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பக்கம் என்னடானா முத்தழகு கிட்ட இருந்து அவங்களோட குழந்தைய கண்டிப்பாக சேரவே விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை முத்தழகு மட்டும் இந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னா கண்டிப்பாக அம்மாவையும் பொண்ணையும் பிரிக்க முடியாது. ஏதாவது ஒரு வழியில அவங்களோட பாசம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால நம்ம ஆரம்பத்துல இருந்தே முத்தழகையும் அவளோட குழந்தையுமே சேரவே விடக்கூடாதுன்ற முடிவுல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தாய்ப்பாலுக்காக சீக்கிரமா யாரையாவது ரெடி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்கள தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க டாக்டருக்கு கால் பண்ணி பிறந்த குழந்தைக்கு எந்த மாதிரியான பால் பவுடர் எல்லாமே கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா அந்த டாக்டரோ அஞ்சலி கிட்ட போன் கால்ல கண்டிப்பா பிறந்த குழந்தைக்கு பால் பவுடர்ல எந்த பாலுமே கலக்கி கொடுக்க கூடாது, அப்படி மட்டும் கொடுத்தா கண்டிப்பா அந்த குழந்தைக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் நிறையவே வர வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு வேற ஏதாவது ஒரு மூலியமா குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கற வேலையை பாருங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா எனக்கு கால் எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, என்னால இதுக்கப்புறமும் உங்களுக்கு உதவியெல்லாம் செய்ய முடியாது. ஒருவேளை நீங்க மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணி என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட இந்த மாதிரி பேசி வாங்கிட்டு போனீங்க. அதனால ஞாபகம் இருக்கட்டும், அந்த குழந்தைக்கு மட்டும் எதுவும் ஆயிடக்கூடாது. அப்படி மட்டும் ஏதாவது ஆச்சு அவ்வளவுதான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஏன் அந்த குழந்தையோட அம்மாவான முத்தழகிக்கிட்டே வந்து நீங்க ஆரம்பத்துல இருந்து பண்ண விஷயம் எல்லாத்தையுமே சொல்லக்கூட தயங்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல நீங்க என்னதான் என்ன பிளாக்மெயில் பண்ணாலும் நான் ஒன்னும் உங்களோட பேச்செல்லாம் கேட்க மாட்டேன். ஏன்னா நான் ஏற்கனவே ரொம்ப பெரிய பாவம் பண்ணிட்டேன்ற குற்ற உணர்ச்சியில இருக்கேன். ஒருவேளை அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் என் பாவத்தோட சுமையை என்னால தாங்கவே முடியாது. அதனால நான் கண்டிப்பா உண்மையை சொல்லியே தீர்வேன். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்ற முடிவுல தான் நானும் இருக்கேன்னு சொல்லிட்டு போன் கால்ல உடனடியாக கட் பண்ணிடுறாங்க. உடனே டாக்டரோட பேச்சு கேட்டு அஞ்சலியும் செம்ம கடுப்போட போன் காலை வச்சுட்டு இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ரெஜினா கிட்ட சொல்றாங்க. உடனே இது கிட்ட ரெஜினாவும் அஞ்சலிக்கு மறுபடியுமே புரிய வைக்கிற மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு சம்மதம் தெரிவின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ ரெஜினா கிட்ட மறுபடியுமே யாரை பத்தியுமே எதை பத்தியுமே யோசிக்காம பூமியை தான் என்கிட்ட இருந்து அந்த முத்தழகு பிரிச்சுட்டா. ஆனா பூமியோட அடையாளமா இருக்க இந்த குழந்தையையும் நான் முத்தழகுக்கு கொடுக்கறதா இல்ல. ஒருவேளை இந்த குழந்தை நான் அரேஞ்ச் பண்ற பாலை குடிக்காம உடம்பு சரியில்லாம கடந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு குணப்படுத்துறதுக்காக நான் ஃபாரின்ல இருந்து கூட டாக்டரை வர வச்சு நல்லாவே பார்த்துப்பேன். அந்த முத்தழகோட பால் தான் என் குழந்தைக்கு வேணும்ன்ற அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு மறுபடியுமே ரெஜினாவோட பேச்சை கொஞ்சம் கூட மதிக்காம அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பாக்குற ரெஜினாவும் இந்த அஞ்சலிக்கு நான் என்ன சொன்னாலும் எதுவுமே புரியாது, அவ பட்டாத தெரிந்துவான்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து கோவமா கிளம்பி போயிடுறாங்க. ஆனா என்னதான் அஞ்சலி ரெஜினா கிட்ட அவ்வளவு பேச்சு பேசினாலும் இந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கடுப்பாகுறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பசியில தான் அழுகுதுன்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு நல்லாவே தெரிஞ்சாலும் அஞ்சலியோ அவங்களோட வீணான பிடிவாதத்தால முத்தழகு கிட்ட மட்டும் அந்த குழந்தை பால் குடிக்க கூடாதுன்றதுல ரொம்பவே தெளிவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தையும் அழுக கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கனால குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க ஏதாவது வாடகத்தாய் ஆன்லைன்ல கிடைப்பாங்களான்னு சொல்லிட்டு போன்ல சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் குழந்தையோ ரொம்பவே பசியில கதறி கதறி அழுதுட்டு இருக்கு. அந்த சவுண்டு பக்கத்து ரூம்ல இருக்க முத்தழகுக்குமே கேக்குது. அதனால முத்தழகு ரொம்பவே மனசு பதறி போய் மறுபடியுமே அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு அங்க இருந்து மனசு பொறுக்க முடியாம கிளம்பி போக பாக்குறாங்க. ஆனா அங்க இருந்த பூமியோ முத்தழகை தடுத்து நிறுத்திட்டு அந்த குழந்தைய பத்தி தயவு செஞ்சு யோசிக்காதீங்க, அதை அஞ்சலியை பார்த்துப்பா, நீங்க நம்மளோட குழந்தைய பத்தி மட்டும் யோசிங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம போறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீங்க அந்த குழந்தைய போய் தூக்காதீங்க, அப்படி தூக்குனீங்கன்னா அப்புறம் எனக்கும் உங்க மேல கோவம் வரும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால முத்தழகோ அஞ்சலியோட குழந்தைய தூக்கி பால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சோகத்தோட உட்காந்துருக்காங்க. ஆனாலும் அந்த குழந்தையோட அழுக சத்தம் மட்டும் முத்தழகுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதனால முத்தழகு ரொம்பவே வருத்தப்பட்டு அவங்களுமே கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடவுள்கிட்ட, கடவுளே இந்த குழந்தை என்னோட குழந்தையா இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனாலும் அந்த குழந்தை அழுகிறத என்னால தாங்கவே முடியல, ஏதாவது ஒரு அதிசயத்தை பண்ணி அந்த குழந்தையோட அழுகையை நிறுத்துங்க, அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு பசியாத்துறதுக்காக ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கமும் அஞ்சலி ஆன்லைன்ல வாடகைத்தான் இருக்குன்ற விளம்பரத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு கால் பண்றதுக்காக கால் பண்றாங்க. ஆனா இந்த பக்கம் குழந்தை அழுதுட்டு இருக்கனால டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போயிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா ரூம்ல இருக்க குழந்தையோ ரொம்பவே தேம்பி தேம்பி அழுதுகிட்டு ரொம்பவே பசியால கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே பொறுக்க முடியாத முத்தழகோ என்ன நடந்தாலும் பரவாயில்ல, யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஓடி வந்து அஞ்சலியோட ரூம்ல இருக்க அந்த குழந்தைய தூக்கிட்டு உடனடியா யாருக்கும் இதை பத்தி தெரிய வேண்டான்ற காரணத்துக்காக மாடிக்கு போயிட்டு அந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டே அவங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தையுமே ரொம்பவே பசியில இருந்தனால முத்தழகு கிட்ட இருந்து தாய்ப்பால அவசர அவசரமா குடிச்சிட்டு இருக்கு. அப்ப இது எல்லாத்தையுமே உணர்ந்துட்டு இருக்க முத்தழகோ குழந்தையோட நிலைமைய நினைச்சு கண் கலங்கி அழுதுகிட்டே குழந்தைகிட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருமா, நீ இவ்வளவு நேரம் பசியில அழுதும் நான் இவ்வளவு லேட்டா வந்ததுதான் என்னோட தப்பு, இதுக்கப்புறமா நீ எப்பவுமே பசியில அழுகவே கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த குழந்தைகிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் ரூம்ல குழந்தையோட அழுக சத்தம் திடீர்னு தனக்கு கேட்கலேன்னு சொல்லிட்டு பதறி போய் வந்த அஞ்சலியோ ரூம்ல குழந்தை இல்லாததை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அதே சமயம் ரெஜினாவுமே அங்க வந்து என்னாச்சு குழந்தை எங்க போச்சுன்னு சொல்லி கேட்காதுக்கு அஞ்சலியுமே நல்லா யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கோபத்தோட குழந்தை எங்க இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு உடனடியா வீடு ஃபுல்லா முத்தழக தேடிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ மாடியில உட்காந்து குழந்தைக்கு கொஞ்சிக்கிட்டே பால் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ ஒரு வழியா எல்லா இடமும் தேடி மாடிக்குமே வந்து முத்தழகு தன்னோட குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு செம்ம ஆத்திரத்தோட உடனடியா போயிட்டு ரொம்பவே கோபத்தோட முத்தழகோட கையில இருக்க குழந்தைய பிடுங்கிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவங்களோட மனசை ரொம்பவே வேதனைப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே என்னோட குழந்தை மேல ஒரு கண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா இப்படி சீப்பா என்னோட குழந்தைய திருடி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் முத்தழகோட குழந்தைய திருடி இவ்வளவு கேவலமா விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சுமே முத்தழகு குத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ ரொம்பவே அப்பாவியா இருக்கனால அஞ்சலி கிட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி, சச்சா உங்ககிட்ட இருந்து உங்க குழந்தையெல்லாம் நான் திருடணுன்றதுக்காக எடுத்துட்டு வரல, அந்த குழந்தை ரொம்பவே பசியில தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்துச்சு, அதை பொறுக்க முடியாம தான் அந்த குழந்தையோட பசி ஆத்துறதுக்காக நான் இதை பண்ணனே தவிர வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க குழந்தை அழுகிய நிறுத்திட்டு எப்படி சிரிச்சிட்டு இருக்கான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு குழந்தைய பார்த்து அப்ப கூட சந்தோஷம் தான் பட்டுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா நடந்துட்டு இருக்க எல்லா விஷயமுமே தெரிஞ்சு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஆனா அப்ப கூட அஞ்சலி எல்லார் முன்னாடியுமே முத்தழகை கேவலப்படுத்துற மாதிரி நீங்க ஒண்ணும் நடிக்க தேவையில்ல, அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துல நீங்க எல்லாரையுமே எப்படி உங்களோட கைக்குள்ள வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா என் பூமியவே பிளான் போட்டு பிரிச்சவங்க தானே நீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும், அதனால இந்த வீட்டுல உங்களுக்கு நிறைய உரிமை இருக்கும்னு கனவு கண்டுட்டு கடைசி நேரத்துல ஆண் குழந்தை பிறந்ததுனால அதை உங்களால ஏத்துக்க முடியல. ஏன்னா இந்த குடும்பத்துல அடுத்து எல்லா உரிமையுமே எனக்கு தானே கிடைக்க போகுது. அதனாலதான் மறுபடியுமே பிளான் போட்டு என்கிட்ட இருக்க என் குழந்தைய பிரிச்சு நீங்க இந்த வீட்டுல ராஜ்யம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுதானே உங்களோட பிளானு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம முத்தழகோட நல்ல குணத்தையும் மனசையும் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ அஞ்சலியோட வார்த்தைகள் தன்னை கஷ்டப்படுத்தினாலும் இந்த அஞ்சலி இப்படிதான்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால அஞ்சலி கிட்ட நீங்க என்ன வேணாலும் என்னை பத்தி நினைச்சிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல எந்த குழந்தையுமே இந்த மாதிரி தாய்ப்பாலுக்காக அதுவும் பசியில இப்படி அழக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் நம்ம வீட்டு பேச்சியம்மா இந்த ஊருக்கே சாப்பாடு போடுற அளவுக்கு இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க. இப்படி அவங்க வீட்டுல ஒரு பச்சை குழந்தை பசியில அழுகிறத என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல, அதனாலதான் நான் அதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு நீங்க முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வேற ஒரு வாடகை தாய் மூலியமா தாய்ப்பால் கொடுக்கறதுக்கான ஏற்பாடை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க எத்தனை தடவை என்ன கேவலப்படுத்தினாலும் மறுபடியும் மறுபடியும் நான் அந்த குழந்தையோட பசியை போக்குறதுக்காக இதையே தான் பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து செம்ம கெத்தோட கிளம்பி போறாங்க. அதனால குடும்பத்துக்கு முன்னாடி முத்தழகு இவ்வளோ கெத்தா பேசிட்டு போறதை பார்த்துட்டு அஞ்சலியும் செம்ம ஆத்திரத்தோட அந்த குழந்தைய தூக்கிட்டு அவங்களோட ரூமுக்கு போறாங்க. ரெஜினாவோ அஞ்சலியோட பின்னாடியே போயிடுறாங்க. ஆனா அப்போ அங்க நின்றுட்டு இருந்த பேச்சியும் ஸ்வர்ணமும் முத்தழக பத்தி ரொம்பவே பெருமையா ஸ்வேதா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் ஸ்வேதாவும் முத்தழகு அக்காவை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறதா அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்வர்ணமும் அக்கா பேசாம நம்மளோட குடும்ப ஜோசியரை கூப்பிட்டு இந்த ரெண்டு குழந்தையோட ஜாதகத்தையுமே எழுதலாமா, ஏன்னா ரெண்டு குழந்தையுமே வீட்டுக்கு வந்ததுல இருந்து வீட்டுல நிறையவே பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு என்னமோ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தா அந்த குழந்தைங்களோட ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியும் நீ சொல்றது சரிதான், நான் இதை பத்தி ஏற்கனவே யோசிச்சுட்டு அதனாலதான் நம்மளோட குடும்ப ஜோசியரை நாளைக்கு வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம அவங்க மூலியமா ரெண்டு குழந்தைக்குமே ஜாதகத்தை எழுதிடலாம், அதுக்கும் மேல ரெண்டு பேருக்குமே ஏதாவது தோஷம் இருந்தா அவங்க கரெக்டா சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஜாதகம் மூலியமா வீட்லயே இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்றதையும் அவங்க ரொம்பவே தெளிவா எடுத்து சொல்லிடுவாங்க. அதனால நம்மளால அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வர முடியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு ஸ்வர்ணா ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த முத்தழகு கிட்டையுமே போய் சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் சரின்னு சொல்லிட்டு நாளைக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமும் வீட்டுல இருக்க சூச மூலியமா அஞ்சலிக்கு ஜோசியக்காரங்க வந்து ஜாதகத்தை பார்க்க போறாங்கன்ற விஷயம் தெரிய வருது. அதனால அஞ்சலியே ஒரு பக்கம் ஒருவேளை ஜோசியக்காரங்க இந்த குழந்தை நம்மளோடது இல்லைன்றதை கண்டுபிடிச்சிருவாங்களோ என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்தோட இந்த விஷயத்த ரெஜினா கிட்ட சொல்லவே ரெஜினாவோ எப்பவும் போலயே அஞ்சலியை கிண்டல் பண்ற மாதிரி ஜோசியத்தெல்லாம் போய் நம்பிட்டு இருக்கே, இதெல்லாம் வெறும் பணத்தை பிடுங்கிறதுக்காக மத்த ஆளுங்க செய்யற ஒரு மோசடி, கண்டிப்பா அவங்களால எந்த உண்மையுமே கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒருவேளை இந்த குழந்தை உன்னோடது இல்லைன்றதை யாராவது சொல்லிதான் ஆவாங்கன்னா அது ஒண்ணு நானா இருப்பேன், இல்லைன்னா நீயா இருப்ப, எப்படினாலும் ரெண்டு பேருமே சொல்ல போறது இல்ல, அதனால கொஞ்சம் நிம்மதியா இரு, தேவையில்லாததை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் கிண்டல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அஞ்சலியும் மனசுக்குள்ளேயே இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அந்த ஜோசியக்காரங்களால உண்மையை கண்டுபிடிக்க முடிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு பயத்தோட இருக்காங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் பேச்சு சொன்ன மாதிரியே ஜோசியக்காரங்க வீட்டுக்கு வந்து ரெண்டு குழந்தையோட பிறந்த நேரம் கைரேகான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலி ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்க அந்த ஜோசியக்காரங்களும் குழந்தையோட பிறந்த நேரம் கைரேகை கால் ரேகை அது இதுன்னு எல்லாத்தையுமே எடுத்து வச்சு அவங்க பாட்டுக்கு ஜாதகத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் எதையோ யோசிச்சு பார்த்துட்டு ஜாதகத்தையுமே எழுதி முடிக்கிறாங்க. எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லார்கிட்டயுமே அதுவும் குறிப்பா பேச்சுக்கிட்ட நான் இப்ப சொல்றதை நினைச்சு நீங்க வருத்தப்படாமையும் அதிர்ச்சி அடையாமையும் இருக்கணும். ஏன்னா இதுதான் நடந்துட்டு இருக்க உண்மை. அது மட்டும் இல்லாம நான் சொல்றது எல்லாத்தையுமே நீங்க ஏத்துக்கிட்டுதான் ஆகணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி ஒருவேளை இவங்க உண்மையை சொல்ல போறாங்களா என்னன்னு சொல்லிட்டு பயத்தோட பார்க்க முத்தழகோ ஜோசியக்காரங்க அப்படி என்னதான் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஜோசியக்காரங்களும் பேச்சுக்கிட்ட உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் ஒரு கெட்ட விஷயம் ரெண்டுமே இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல நல்ல விஷயம் என்னன்னா இந்த குழந்தை, அதுவும் இந்த பெண் குழந்தை இந்த வீட்டுக்கே அதிர்ஷ்டத்தை தேடி தரப்போது. ஏன் அந்த குழந்தைய இந்த குடும்பத்தோட அதிர்ஷ்ட தேவதைன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த குழந்தை இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரோட தலையெழுத்தையுமே மாத்தக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த குழந்தை. ஏன்னா இந்த குழந்தை அவ்வளோ அம்சத்தோட பிறந்திருக்கு. அதே மாதிரி தான் அந்த ஆண் குழந்தையும் ரொம்ப நல்ல நேரத்துல தான் பிறந்திருக்கு. ஆனா உங்களுக்கான கெட்ட செய்தி என்னன்னா ரெண்டு குழந்தைக்குமே தோஷம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சியோ ரொம்பவே சோகத்தோட அந்த ஜோசியக்காரங்க கிட்ட இந்த தோஷத்தால என்ன பிரச்சனை வரும்னு சொல்லி கேட்க அதுக்கு அந்த ஜோசியக்காரங்களும் இது தாயும் குழந்தையும் பிரிஞ்சு வாழ்ற தோஷமா, இந்த தோஷம் மூலியமா தாயும் குழந்தையும் பிரிஞ்சுதான் வாழுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஆனா அஞ்சலியோ ரொம்பவே சோகத்தோட அந்த ஜோசியக்காரங்க கிட்ட இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு சொல்லி கேட்க அதுக்கு அந்த ஜோசியக்காரங்களும் ரெஜினாக்கும் அஞ்சலிக்கும் செம்ம ஷாக் கொடுக்கற மாதிரி கோவில்ல கடவுள் முன்னாடி அஞ்சலியோட குழந்தைய முத்தழகுக்கு கொடுத்தாகணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஏன் முத்தழகும் கூட ரொம்பவே ஷாக் ஆகி அஞ்சலியை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரொம்பவே கோபத்தோட இது எல்லாத்தையுமே என்னால ஏத்துக்க முடியாது, என் குழந்தைய என்னால யாருக்கும் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு அவசர அவசரமா அவங்களோட ரூமுக்கு போயிட்டு செம்ம பதட்டத்தோட உட்காந்துருக்காங்க. உடனே ரெஜினாவும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எல்லார்கிட்டயுமே நான் அஞ்சலி கிட்ட பேசி சமாதானப்படுத்திக்கிறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து அஞ்சலி கிட்ட அஞ்சலி நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு புரியுதான்னு சொல்லி கேட்க அதுக்கு அஞ்சலியுமே பாத்தியாமா நான் எவ்வளவுதான் முத்தழகு கிட்ட இருந்து இந்த குழந்தைய பிரிக்கணும்னு நினைச்சாலும் ஏதாவது ஒரு கட்டத்துல இந்த குழந்தை முத்தழகு கிட்டயே போய் சேர்ந்துட்டு இருக்கு. அதனாலதான் என்னால இதெல்லாம் பொறுத்துக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம அந்த ஜோசியக்காரங்க சொல்றாங்கன்ற காரணத்துக்காக என்னால இந்த குழந்தையெல்லாம் விட்டு தர முடியாது. ஏன்னா அவ என் பூமியை தான் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா, கடைசியா இந்த குழந்தையுமே பிரிக்க பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே ரெஜினாவோ அஞ்சலிக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தா எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. இருந்தாலும் அந்த ஜோசியக்காரங்க சொன்னதை வச்சு பார்த்தா முத்தழகோட குழந்தை முத்தழகு கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கணும், அப்பதான் இந்த தோஷம் எல்லாம் போகும். ஏன்னா உன்னோட குழந்தையும் முத்தழகு கிட்டையும் முத்தழகோட குழந்தையும் உன்கிட்டயும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. அப்பதான் அம்மாவும் குழந்தையும் ஒன்னா இருக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீயே யோசிச்சுப்பாரு, உண்மையாவே அந்த முத்தழகோட குழந்தை தான் உன்கிட்ட இருக்கு. ஒருவேளை நீ மட்டும் அந்த குழந்தைய அவங்க சொல்ற காலம் வரைக்கும் மட்டும் முத்தழகு கிட்ட கொடுத்தனா அதுக்கப்புறமா கண்டிப்பா முத்தழகையும் அந்த குழந்தையுமே சேர்க்கவே முடியாது. ஏன்னா அந்த ஜோசியக்காரங்க அதை வச்சுதான் இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இது கேட்ட அஞ்சலி ரெஜினா கிட்ட ஒருவேளை முத்தழகும் அந்த குழந்தையுமே அட்டாச் ஆயிட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே பாசம் அதிகமாயிடுச்சுன்னா என்னால கடைசி வரைக்கும் அந்த குழந்தையோட உரிமையை வாங்க முடியாமையே போயிடுமேமா, அப்ப நான் என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க அதுக்கு ரெஜினாவுமே அந்த அளவுக்குலாம் நம்ம போக விட்டுற வேண்டாம், கொஞ்ச நாள் தான் நீ அந்த குழந்தைய முத்தழகு கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை நீ மட்டும் அதுபடி கேட்கலன்னா கண்டிப்பா அந்த ஜோசியக்காரங்க சொன்ன மாதிரியே அந்த குழந்தை முத்தழகு கிட்ட இருந்து விலகிதான் இருக்கும். அதனால அந்த பரிகாரம் பண்ண மாதிரியும் ஆயிடும். ஏன் கொஞ்ச நாள் அந்த குழந்தைக்கு இருக்க தோஷமும் போனாலும் போயிடும். அப்படி மட்டும் போயிடுச்சுன்னா கண்டிப்பா முத்தழகையும் அவளோட குழந்தையுமே பிரிக்க முடியாது நம்மளால. ஏன்னா நீயே அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து யோசிச்சுப்பாரு, அந்த குழந்தை ஒவ்வொரு தடவையுமே தன்னோட அம்மா கிட்ட சேர்ற மாதிரி தான் எல்லா விஷயமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்தலுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சதுல இருந்து வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்த வரைக்குமே எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியுமே ரொம்பவே ஆழமா எல்லாத்த பத்தியுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரெஜினாவுமே அஞ்சலியோட மைண்டை இப்பதான் சேஞ்ச் பண்ணி ஆக முடியும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பூமியும் நீயும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னா அந்த குழந்தை மட்டும் தான் உனக்கு ஒரே வழின்னு சொல்லி சொன்னால, அதனாலதான் நான் சொல்றேன், இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் நீ பொறுமையா இருந்தா கண்டிப்பா நீ நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி அவங்களோட மனசை சமாதானப்படுத்திட்டு ரெஜினா கிட்ட நீங்க சொன்னதுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு வெளியே வராங்க. அப்போ வெளியே ரொம்பவே குழப்பமாவும் அடுத்து என்ன பண்றதுனே தெரியாமலும் நின்னுட்டு இருக்க முத்தழகு அஞ்சலி என்னதான் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள எதிர்பார்த்து நின்னுட்டு இருக்க உடனே வெளியே வந்த ரெஜினாவும் அஞ்சலி ஜோசியக்காரங்க சொன்னதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. ஆனா பூமியோ ரொம்பவே கடுப்போட விருப்பமே இல்லாம இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பேச்சியோ அஞ்சலி ஒரு வழியா நல்ல முடிவு எடுத்துட்டான்னு சொல்லிட்டு அஞ்சலிய பாராட்டிட்டு இருக்காங்க. முத்தழகோ ஒரு பக்கம் தன்னோட மனசுக்கு பிடிச்ச குழந்தை தங்கிட்ட வரப்போகுதுன்னு சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கமோ தன்னோட குழந்தையுமே அஞ்சலி கிட்ட கொடுத்தாகணுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. ஆனா பேச்சியோ அஞ்சலி இந்த விஷயத்துக்கு சம்மதம் தெரிவிச்சதுனால வேற யாருக்கிட்டையுமே எந்த அனுமதியுமே வாங்காம ஜோசியக்காரங்க கிட்ட குழந்தைய மாத்துறதுக்கான ஏற்பாடை நீங்க நாளைக்கே செய்ய ஆரம்பிச்சிருங்க, நாங்க எல்லாருமே நாளைக்கு கோவில்ல வந்து உங்களை சந்திக்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேர் வைக்கிறதுக்கு எந்த நாள் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு அந்த ஜோசியக்காரங்களுமே சரிமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா பூமியோ பேச்சுக்கிட்ட அம்மா எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு சொல்லி தோணலன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பேச்சியோ இந்த குழந்தையோட நல்லதுக்காகவும் நம்மளோட குடும்பத்தோட நல்லதுக்காகவும் நம்ம இதை தான் பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தோட நின்னுட்டு இருக்க முத்தழகோட முகத்தை பார்த்துட்டு முத்தழகு நீ என்னோட நிலைமையை புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு முத்தழகுமே எனக்கு நல்லாவே புரியுது, நீங்க சொல்றபடியே பண்ணலாம், அதுதான் நல்லதுன்னா நான் கண்டிப்பா அதுக்கு குறுக்க நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா பூமிக்கோ இதுதான் சுத்தமா பிடிக்கல. ஆனாலும் பேச்சுக்கிட்டே இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் எதிர்த்து பேச முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுப்போட தான் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அஞ்சலியோ கண்டிப்பா இந்த முத்தழகும் அவளோட இந்த குழந்தையும் கொஞ்ச நாள் வேணா சேர்ந்து இருக்கலாம், அதுக்கப்புறமா அவங்களால ஒன்னாவே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வில்லத்தனமா யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா முத்தழகோட குழந்தை முத்தழகு கிட்டயே சேரப்போகுதுன்னு சந்தோஷப்பட்டா, இன்னொரு பக்கமும் ஜோசியக்காரங்க சொன்ன மாதிரியே தாயும் குழந்தையும் கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருக்கணும்ன்றதுக்காக அவங்க இந்த பரிகாரத்தை செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தா கண்டிப்பா அது முத்தழகுக்கும் முத்தழகோட குழந்தைக்கும் தீமையை தர்ற பரிகாரமா தான் இருக்கும். ஏன்னா அஞ்சலியுமே அதனாலதான் இந்த பரிகாரத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா எப்படிதான் யோசிச்சு பார்த்தாலும் முத்தழகோட குழந்தை முத்தழகு கிட்ட வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. ஒருவேளை இது அந்த தெய்வ குழந்தையோட செயலா இருக்குமா? ஏன்னா அந்த தெய்வ குழந்தை தான் தன்னோட சக்தியை பயன்படுத்தி முத்தழகு கூட சேர்ந்து இருக்கணுன்றதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா என்ன? அது மட்டும் இல்லாம அந்த தெய்வ குழந்தை இதுக்கப்புறமா தன்னோட தாய் கூட சேர்றதுக்காக என்னென்ன அதிசயங்கள்லாம் பண்ண போகுதுன்றத எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.